மூணாறு அரசு கல்லூரி மாணவிக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. மூணாறு அரசு கல்லூரியில் வணிகவியல் பாடப்பிரிவில் மகாத்மா காந்தி பல்கலைக்கழக அளவில் ஆறாவது இடத்தை பெற்ற பிரியதர்ஷினி அவர்கள் மூணாறு பள்ளிவாசல் பஞ்சாயத்தைச் சார்ந்தவர். இவருடைய பெற்றோர் விஜயன் மற்றும் முத்துமாரி ஆவர். இவர்கள் டாடா தனியார் கம்பெனியில் சாதாரண தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக பணிபுரிந்து வருகின்றனர். மூணார் அரசு கல்லூரியில் மகாத்மா காந்தி பல்கலைக்கழக அளவில் ஆறாம் இடத்தை பிடித்த பிரியதர்ஷினி அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கல்லூரி முதல்வர் டாக்டர் மனீஷ் என்.ஏ அவர்கள் தலைமையுரையாற்றினார். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக தேவிகுளம் சப் கலெக்டர் திரு V M Jayakrishnan I A S அவர்கள் கலந்து கொண்டு மாணவிக்கு வாழ்த்துரை கூறி நினைவு பரிசை வழங்கினார். இவ்விழாவிற்கு வரவேற்புரையை வணிகவியல் துறை தலைவர் சிஜு ஜெபஸ்டின் அவர்கள் வழங்கினார். கல்லூரி துணை முதல்வர் டாக்டர் கே டி வந்தனா அவர்கள், சீனியர் சூப்பரண்டன்ட் திரு கிரீஸ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். நன்றியுரையை ஆங்கிலத்துறை பேராசிரியர் திரு கிருஷ்ணா அமல்தேவ் வழங்கினார். இவ்விழாவை சிறந்த முறையில் வணிகவியல் துறை பேராசிரியர் திரு கிளாட்வின் தாமஸ் ஒருங்கிணைத்திருந்தார். இவ்விழாவில் நூற்றிற்கும் மேற்பட்ட மாணவர்களும் ஆசிரியர்களும் அலுவலக பணியாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மூணார் கேஎல் சிக்ஸ்டி எயிட் நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.